மகரிஷி ஐயா அவர்களே, தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற வாக்கியத்தின் விளக்கத்தை சற்று கூறுங்களே.
வாழ்க வளமுடன். இது ஒரு நல்ல சிந்தனை. வேதாத்ரி மகரிஷி இதை பற்றி என்ன சொல்லுகிறார் என்பதை காண்போம். மகரிஷி அவர்கள் கூறுகிறார், ஏற்பின்றி தீ அண்டாது, பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பம் வரா என்று கூறுகிறார். அதாவது ஏற்புத்திறன் இல்லாமல் ஒரு துன்பம் வராது மனிதனுக்கு. மனிதனுடைய கருமைய பதிவுகளே அவன் வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக அமைகிறது என்று கூறுகிறார். பொதுவாக நாம் கருதுவது, இவரால் எனக்கு நன்மை ஏற்பட்டது அல்லது அவரால் எனக்கு தீமை ஏற்பட்டது என்று நன்மை செய்தவர்களை மிகவும் பாராட்டியும் தீமை செய்தவர்களை வெறுத்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்லாமல் சற்று மனதை விரித்து இந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு நன்மை தரும் மனிதர்களும் பொருள்களும் தீமை தரும் மனிதர்களும் பொருள்களும் அவர்களாக அதை செய்வதில்லை. மிகப்பெரிய இறையாற்றல் என்னும் தெய்வ சக்தி நமது கருமைய பதிவுகளுக்கு ஏற்ப அவைகளை அளித்து கொண்டிருக்கிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளும் போது மனதுக்கு தெளிவு ஏற்படும். எப்படி தீயினுடைய பாதிப்பானது அது படும் பொருள்களின் தன்மைக்கு ஏற்ப மாறுபடுகிறதோ, அதாவது தீ பஞ்சின் மீது படும் பொழுது பஞ்சு எளிதில் தீப்பற்றி கொள்ளும். ஆனால் அதே தீ இரும்பின் மீது படும் பொழுது அந்த மாற்றம் மிக குறைவாகவே இருக்கும். அதே போல ஒரு மனிதனுடைய கருமைய தன்மைகளுக்கு ஏற்பவே அவருக்கு நன்மை தீமை விளைவுகள் அவரது வாழ்க்கையில் வருகின்றன. உதாரணமாக ஒரு விபத்தை எடுத்துக்கொள்வோம். எங்கோ ஒரு மனிதர் ஏதோ ஒரு இடத்திலிருந்து வீட்டிலிருந்து வண்டியில் புறப்படுகிறார். இன்னொருவர் வேறு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு வண்டியில் புறப்படுகிறார். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகம் இல்லாதவர்கள். ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் இருவருடைய வண்டியும் மோதி விபத்துக்கு உள்ளாகிறது.
அடிபடுகிறார்கள். அப்பொழுது அதை எந்த கணக்கில் எடுத்துக்கொள்வது? எனக்கு விரோதிகளால் தான் துன்பம் வருகிறது என்றால், முற்றும் பழகாத இரண்டு மனிதர்களுக்கு ஏற்பட்ட அந்த விபத்து யாரால் ஏற்படுத்தப்பட்டது என்று சிந்தனையை விரித்து நினைக்கும் பொழுது, எல்லாம் வல்ல தெய்வ சக்தியே அவர்கள் இருவரிடமும் உள்ள வினைப்பதிவுகளை, தீய வினைப்பதிவுகளை போக்குவதற்கு ஒரு விபத்து என்கிற துன்பத்தை அளித்து அதை சரி செய்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது, நமது வாழ்க்கையில் ஏற்படும் பெரிய இன்ப துன்பங்களுக்கு காரணம் நமது வினைப்பதிவுகளே அன்றி மற்ற மனிதர்களோ பொருள்களோ ஒரு கருவியாகத்தான் இறையாற்றலால் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற பேர் உண்மையை உணர்ந்து கொள்கிறோம். இந்த தத்துவத்தை உறுதியாக ஏற்று எந்த சூழ்நிலையிலும் நமக்கு தீமை செய்தவர்களை வெறுக்காமலும் நன்மை செய்தவர்களுக்கு அடிமையாகி அதன் பொருட்டு செய்யக்கூடாத செயல்களை செய்வதையும் தவிர்த்து வாழ வேண்டும். உதாரணத்திற்கு, செஞ்சோற்று கடனுக்காக கர்ணன் துரியோதனனுக்கு அடிமையாகி தன் வசம் இழந்து தனக்கு விருப்பமில்லாத நியாயமற்ற செயல்களை செய்து துன்புற்ற கதை நாம் அறிந்ததே. மேலும் திருவள்ளுவர் இன்னொரு படி மேலே சென்று, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று கூறுகிறார். நமது துணியில் இருக்கும் அழுக்கை போக்கும் தோபி வண்ணான் எவ்வாறு பணத்தை கொடுத்து அவருக்கு நன்றியை தெரிவிக்கிறோமோ, அதே போல தீய வினையான நாம் செய்த வினை, நமது முன்னோர்கள் செய்த வினைக்கு பலனாக அந்த அழுக்கை கருமையத்திலிருந்து நீக்க தெய்வ சக்தி தகுந்த மனிதரை தேர்வு செய்து துன்பத்தை கொடுத்து நம்மை தூய்மைப்படுத்துகிறது என்ற உண்மையை புரிந்து கொண்டு துன்பத்தை அளித்தவர்களுக்கு கூட நாம் நன்மையே செய்ய முயல வேண்டும்.
இதையேதான் பகைவருக்கும் அருள்வாய் என்ற கருத்தும் பகைவரையும் வாழ்த்துங்கள் என்று கூறுகிற வேதாத்திரியமும் வலியுறுத்துகிறது. எனவே நாம் அமைதியாக துன்பமின்றி வாழ, ஒன்று, புதிய தீய வினைகள் நம் கருமையத்தில் ஏற்படாமல் அயராத விழிப்புடன் இருந்து நமக்கோ பிறருக்கோ உடலுக்கோ மனதுக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ எண்ணம் சொல் செயல்களால் தீங்கு தராத செயல்களையே செய்ய வேண்டும். இரண்டாவது, முன் வினைப்பதிவுகளான நாம் செய்த நம் முன்னோர்கள் செய்த தீய வினைப்பதிவுகளின் காரணமாக வரும் துன்பத்தை ஏற்று சகித்து அதை போக்கும் வழி கண்டு அந்த துன்பத்தை மேலும் அதிகரித்துக் கொள்ளாமல் வாழ முயல வேண்டும். ஸ்கை யோகாவின் தவ முறைகள் அனைத்தும் முன்பதிவுகள் எழுச்சி பெறாமல் காத்து கொள்வதற்கு மிகவும் உதவும். மேலும் பிறர் துன்பம் போக்கி புண்ணிய பதிவுகளை பெற்று வினை தூய்மையையும் பெற முயற்சிப்போம். மனம் தளராது தொடர்ந்து ஸ்கை யோகா பயிற்சிகளை செய்து வரும்பொழுது இரண்டு வினைகள் விளைவாக வரும் துன்பங்கள் குறைந்து நாளளவில் நீங்கி நமது வாழ்வில் இன்பமும் அமைதியும் நிறைவும் நிலைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து பயிற்சி செய்து முடிந்த வரையிலும் சமுதாயத்திற்கு தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.